South India's Best Tarot card Reader and Spiritual Healer Sara அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த புத்தாண்டு மிதுனம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் தரப்போகுது?
கண்டிப்பா. ஸோ Iraiva நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மாதம் மாதம் நம்ம முருகர் சார்ந்து ப்ரெடிக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஏஜ் கேட்டகரி சார்ந்த ப்ரெடிக்ஷனாக இருக்கட்டும், நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நல்ல வரவேற்பு உங்ககிட்ட இருந்து இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை பார்க்கறதாலும் நிறைய உங்களுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கேன். ஸோ அந்த வகையில் மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாருன்றது தான் ஃபஸ்ட்டு வார்த்தையே வருது. ஸோ அப்போது இந்த கலை துறையில் இருக்கிறவங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, ஸோ செலிப்ரிட்டி ஆகணும்னு நினைக்கிறவங்க, இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த இயர் ரொம்ப பெஸ்ட்டான இயராக இருக்க போகுது. இப்போது வந்து சாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு கண்டென்ட் நீங்கள் மேக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் எப்பவுமே குறைஞ்ச வியூஸ் போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திடீர்னு உங்களுடைய கண்டென்ட் வந்து வைரல் ஆகும். எப்படி தான் வந்து வைரல் ஆகுதுன்னு தெரியாது. அந்த ஓவர் நைட்டில் வந்து நீங்கள் ஷைன் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக இந்த ஒரு பர்டிகுலர் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ மற்ற ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் நடக்காதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கும் நடக்கும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க உங்களுடைய ஆஃபீஸ்லனா, இந்த பத்து பேரில் நீங்கள் ஒருத்தவங்க யூனிக்காக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி மாற போகிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த பிளெஸிங்ஸே இந்த வருடம் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே எப்படி இருக்கணும்னா, போடக்கூடிய ஏணியை கூரையை பார்த்து போடாமல் வானத்தை பார்த்து போடணும். ஸோ அப்போது உங்களுடைய எய்ம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. அண்ட் நிறைய பேர் வந்து புதிய விஷயங்களை நோக்கி போவாங்க, அடி எடுத்து வைப்பாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கும் அந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போவீங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த வருடம் வந்து நடக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண், அம்மா, அக்கா ஸ்தானத்தில் இருக்கவங்க, ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஸோ இந்த பெண் சைட்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்க போகுது. ஸோ அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜியால் உங்களுடைய லைஃபே மொத்தமாக வந்து மாறப்போகுது அப்படின்றது சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் ஏதாவது ஒரு ரிஸ்கியான விஷயங்களை மேற்கொள்றீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ மைனஸ்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கதா செய்யும், இல்லாமல் இருக்காது. மைனஸ்ன்றது உங்களுடைய வார்த்தைகள் தான். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில கவனமாக இருங்க. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றதுல கவனமாக இருக்கணும். ஸோ அதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மேற்கொண்டு வேற எந்த பிரச்சனைகளும் உங்களை வந்து பெருசாக பாதிக்க போகிறது இல்லை.
இந்த ஆண்டு பெண்களுக்கு பொதுவா என்ன மாதிரியான ஏற்ற இறக்கங்கள் இருக்க போகுது, அவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ மிதுன ராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் சுயமாக சம்பாதிப்பாங்க, சுயமாக சேவிங்ஸ் மேற்கொள்வாங்க. அதாவது குடும்பத்தில் ஹஸ்பண்ட் சம்பாரிச்சு இல்லை மகன் சம்பாரிச்சு கொடுத்ததுல நான் வந்து சேவிங்ஸ் பண்ணி பண்ணி வைக்கிறேன், ஒரு வந்து ஒரு பருப்பு டப்பாவில் போட்டு வச்சு சேவிங்ஸ் பண்ணுறேன், அப்படி இருந்த காலம் போயிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்களே சம்பாரிச்சு உங்கள் சம்பாதனையில் ஒரு சேவிங்ஸை மேற்கொள்ள போகிறீங்க. ஸோ அந்த விஷயம் கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து நடக்கும்னு இருக்குது. நிறைய பெண்கள் வந்து இந்த லிபரேஷன் அப்படின்றத வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. அதை வந்து ஸ்ட்ரைட்டாக பார்ப்பாங்க. ஸோ ஒரு கூட்டுக்குள்ளே இருந்து வெளியில் வரும்போது எப்படி ஒரு அவ்வளோ ஒரு ஃபீல் இருக்கும், அந்த அலாதியான ஃபீல், அதை எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்க, அதை அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அப்படியான ஒரு வருடமாக இது இருக்க போகுது. அப்போது நீங்கள் எதை சார்ந்தும் யாரை சார்ந்தும் ஒருத்தவங்க கிட்ட இருந்து இமோஷனல் சப்போர்ட் வேணும் அதை கூட சார்ந்து இருக்கக்கூடாது. எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, எல்லா விதமான நன்மையும் தீமையும் என்கிட்ட இருக்குது. ஸோ எனக்குள்ளே இருக்கிற நன்மையை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வரேன். அந்த ஒரு விஷயத்தோடு இருந்தாங்கன்னா பெண்கள் கண்டிப்பாக இந்த வருடம் சாதிக்க முடியும். அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ரீடிங்ல இருக்கு.
இந்த வருஷம் பொதுவா செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, அந்த ரெமெடி செஞ்சோம்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
ஸோ மிதுன ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, இவங்களோட எனர்ஜியோட, இவங்களோட மைண்ட் செட்டோட, ஸோ இவங்களோட அந்த சோலோட யார் கனெக்ட் ஆகுறாங்களோ அப்படியான ஒரு சோல் குரூப்ஸை மட்டும் இவங்க க்ரியேட் பண்ணிக்கிட்டா அதுதான் அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்க போகுது. இப்போ இப்போவே வந்து இந்த ரீடிங் பார்த்துட்டு ஓகே, அப்போது இப்போ கூட இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் அவங்களோட ஒத்து போகிறாங்க அதை வந்து கொஞ்சம் அவங்க பார்க்கணும். அப்போ யாரெல்லாம் ஒத்து போகலையோ அவங்கள வந்து பாரபட்சமே பார்க்காம ஒதுக்கி வச்சிடுறது நல்லது. சும்மா ஒரு ஹாய் பாய் அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ மேற்கொண்டு ரொம்ப அவங்ககிட்ட இன்வால்வ் ஆகக்கூடாது. ஆனால் ஒரு புதிய நபர் வந்தால் கூட அவங்க சோலோட கனெக்ட் ஆகுறாங்கன்னா ஸோ அப்போ அந்த நபர்கிட்ட இருந்து அவங்களுக்கான வாழ்க்கை பாதை ஸ்டார்ட் ஆகும். அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஆன்ம ரீதியாக தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது அந்த ஒரு இன்டைரக்டான ஒரு பரிகாரம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும். அப்போ அவங்க ஆன்மாவோட எந்த நபர் கனெக்ட் ஆகுறாங்களோ, எந்த அது ஒரு நேச்சராக கூட இருக்கலாம், ஒரு செடி கொடி வகையாக கூட இருக்கலாம், ஒரு அனிமல்ஸாக கூட இருக்கலாம், ஆன்மாவோட எந்த விஷயம் கனெக்ட் ஆகுதோ அதை இறுக பிடிச்சிக்கிட்டு கனெக்ட் ஆகாத விஷயத்த எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். இதுதான் அவங்களுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரமாக. இதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட லைஃப் இந்த விப்ஜிஆர் அந்த ரெயின்போ மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்த லைஃப் வந்து கலர்ஃபுல்லாக வந்து மாறும். அண்ட் இவங்க வந்து அதே மாதிரி வானவில் சார்ந்த புகைப்படமாக இருக்கட்டும், இல்லை வானவில் சார்ந்த ஏதாவது, இப்போல்லாம் வந்து டேட்டூ கல்ச்சர் இருக்குது. ஸோ அப்போ ரெயின்போ மாதிரி ஒரு டேட்டூ கூட போட்டுக்கலாம், டேட்டூ விரும்புகிறவங்க. ஸோ அந்த மாதிரி வானவில் சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்க கூடவே இருக்கிற மாதிரி அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு யூனிவர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு ரொம்ப நிறைவாக கிடைக்கும் அப்படின்றது அவங்களுக்கான பரிகாரத்தில் வருது.
முருகர் சொல்லக்கூடிய செய்தி இந்த ஆண்டு மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்னவா இருக்கு?
ஸோ மிதுன ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நல்லதோ கெட்டதோ உனக்கான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீ வெளியே வந்துட்ட, ஒரு அடி எடுத்து வச்சுட்ட, இனிமே அந்த அந்த காலை வந்து பின்வாங்கக்கூடாது, அந்த அடியை பின்வாங்கக்கூடாது அப்படின்றாரு. ஸோ ஓகே, நான் வந்துட்டேன் முருகா, நீ சொன்ன நான் வெளியே வந்துட்டேன், ஒரு விஷயத்துல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், இல்லை ஒரு ஒரு காரியம் சக்ஸஸ் பண்ண வெளியே வந்துட்டேன், நான் செய்ய போறேன், இப்போ இதுல வர பிரச்சனைகளை எப்படி நான் சமாளிப்பேன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு ஒரு முருகர் அதுக்கு முருகர் ஒரு சிறப்பான பதில் தராரு. உங்களுக்கு அவர் காவல்காரனா நிக்க போறாரு. ஸோ அப்போ நான் உனக்கு பாடி கார்டாக நிற்கிறேன், ஒரு பிளாக் கார்ட்ஸாக நிற்க போறேன், நீ ஏன் மற்ற விஷயங்களை பார்த்து பயப்படுற அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறது மட்டும் இல்லாமல் ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. உங்களுக்கான காவல்காரன் அவர் தான். அப்போது நீங்கள் எப்பேற்பட்ட பெரிய காரியமாக இருந்தாலும் அடியெடுத்து முன்னோக்கி வாங்க. ஆனால் அப்படி அடியெடுத்து வந்துட்டீங்கன்னா எக்காரணத்து கொண்டும் அதில் வந்து பின்வாங்கக்கூடாது. இந்த வருடம் அதை நீங்கள் முழுசாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் முருகருடைய எந்த கோவிலை வந்து அவங்க வழிபடலாம் இந்த வருடம் பெஸ்ட்டாக இருக்கும் பார்க்கும்போது, உலகத்திலே முதல் முதல் முருகருக்குன்னு கோவில் கட்டி வழிபட்ட இடம் வில்பட்டி, வில்பட்டின்ற ஊரில் இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் கோவில் தான். ஸோ இந்த வில்பட்டி வந்து கொடைக்கானல்ல இருக்குது. ஸோ அந்த வெற்றி வேலப்பர் முதல் கோவில் வெற்றி வேலப்பரை அவங்க வந்து தரிசனம் பண்ணியோ இல்லை டெய்லியும் நம்மளுடைய வீட்டில் வச்சு கூட இங்கேருந்தே கூட அவரை நினச்சி ஒரு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த வெற்றி வேலப்பரை இவங்க பிடிச்சுக்கிட்டா கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றிகளும் கிடைக்கும் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
அப்போ இந்த ஆண்டு மிதுனம் ராசிக்காரங்களுக்கான பொது பலன், பெண்களுக்கான விஷயங்கள், பரிகாரங்கள், அதே மாதிரி வெற்றி வேலவன்னு ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. இந்த ஆண்டு மிதுனம் ராசினியர்களுக்கு நல்ல ஆண்டா அமையட்டும்.
கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்க்கக்கூடிய இந்த மிதுன ராசினியர்கள் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதுல வந்த எல்லா விதமான அந்த ஒரு ப்ரெடிக்ஷனும் உங்க வாழ்க்கையில நடக்கும். நடக்கும் போது நீங்க இங்கே வந்து கமெண்ட் செக்ஷன் நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம எப்போதுமே நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த ஒரு ஸ்லோகனை நீங்க மனசுல எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா எல்லாமே நன்மையா மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் உங்களுக்கு நன்மையானதா மாறும். அதோட உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.